வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Yes Boss HRD சேனலில் உங்களுக்காக நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எல்லோரும் தொடர்ந்து பார்க்குறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டாப்பிக்கில் நான் பேசணும், உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களை சுற்றி இருக்கிற பாலிடிக்ஸ், உங்கள் ரெஸ்யூம் எப்படி பில்ட் பண்ணுறது, இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுறது, உங்கள் சுப்பீரியர் சப்பார்டினேட் ரிலேஷன்ஷிப்ஸு, ஒரு ஆர்கனைசேஷனில் எப்படி உங்களோட பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறது, உங்களுக்கு எப்படி உங்கள் சுற்றி இருக்கிற பிஎஸோட எப்படி ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறது, உங்கள் பிஸ்னஸோட ரெக்குவயர்மெண்ட்ஸ், உங்கள் ஆர்கனைசேஷனோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது அப்படின்றது நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கேஜ் ஆகவும் நிறைய வியூஸ் கிடைக்கும். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ 50,000 வியூஸ் தாண்டி இருக்கிறோம். விரைவில் நாங்கள் வந்து 1 லட்சம் வியூ தொடும்போது உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியை அறிவிக்க இருக்கிறோம். நன்றி.
ஒரு 3 இயர்ஸாவது ஒரு கம்பெனியில், ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ஸ்டாமினா வந்து நமக்கு இருக்கணும். ப்ரோ சாரி, நீங்கள் கெத்து காட்டுற இடம் இது கிடையாது. ஒரு ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களோட ஜாப் ப்ரொஃபைலை எவ்வளோ டீப்பாக, எவ்வளோ இன்டெப்த்தாக ட்ராவல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சேஃப்டி டிப்ளமா பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. தியானம் செய்கிறவங்க கண்டிப்பாக காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு சூரிய வெளிச்சம்லாம் வந்த பிறகு எழுந்திருக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகாலையிலே எழக்கூடிய பழக்கம் கொண்டவங்களாம் மாறிடுவாங்க.
இந்த பீரியடாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் உங்களோட ஸ்டெபிலிட்டி ஃபேக்டர் வந்து உங்கள் ப்ரொஃபைலில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த லேர்னிங், நான் கண்டினியூஸ் லேர்னிங் பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கூட பாருங்க. இந்த வேல்யூ அடிஷன் எல்லாமே உங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் காமிக்கலாம்.
ஏதோ ரிப்பேரிங் ஒர்க்காக வந்திருக்கோம். சில பேர் மட்டும் கேரியரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னேறி போய்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் ரொம்ப தடுமாறுறாங்க. ஒரு ஹெச்ஆர் ஸ்டோரி சொல்கிறேன், கேட்குறீங்களா?